ஸ்ரீ பைரவர் காயத்ரி. ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கசேனாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். ஓம் பீஷணாய வித்மகே குரோதநாசனாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். ஓம் த்ரிநேத்ராய வித்மகே சுனாவாகனாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ ஸ்வர்ணகர்ணகர்ஷண பைரவ காயத்ரி. ஓம் பைரவர பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமகி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். நடராஜர் காயத்ரி. ஓம் சிச்சபேசாய வித்மகே சீதகாசாய தீமகி தன்னோ சபேச பிரசோதயாத். ஓம் ஆகாசதாண்டவாய வித்மகே நடனராஜாய தீமகி தன்னோ சபாதிய பிரசோதயாத். ஓம் திரயம்பகாய வித்மகே த்ரிசூலஹஸ்தாய தீமகி தன்னோ நடராஜ பிரசோதயாத். ஓம் ரத்னசபாய வித்மகே கனகசபாய தீமகி தன்னோ ஸ்பேச பிரசோதயாத். கௌரி பார்வதி காயத்ரி. ஓம் மகாதேவை ச வித்மகே சிவபத்னை ச தீமகி தன்னோ கௌரி பிரசோதயாத். ஓம் சுபகாய ச வித்மகே ஹேமமாலினி யை ச தீமகி தன்னோ பார்வதி பிரசோதயாத். ஓம் மகாசக்ஷயே வித்மகே சம்போ ச தீமஹி தன்னோ கௌரி பிரசோதயாத். ஓம் சுபகாயை வித்மஹே காமமாலினியை தீமஹி தன்னோ கௌரி பிரசோதயாத். ஓம் மகாதேவியை ச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ கௌரி பிரசோதயாத். ஓம் கணாம்பிகாயை வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கௌரி பிரசோதயாத். தேவி காயத்ரி. ஓம் மகாதேவியை ச வித்மஹே மகாசக்தியை ச தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். கிருத்திகை நட்சத்திர காயத்ரி. ஓம் வன்னிதேகாய வித்மகே மகாதபாய தீமஹி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத்.
இதான் ஆப்பம். அதை வந்து இதில் தோசைக்கல்லில் மாவு ஊற்றி வச்சு அதை வந்து இப்படியே மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடணும். இதான் ஆப்பம். முடித்தோடனே அதே மாதிரி இருக்கும். அதை வந்து அப்படியே மடித்து அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
எள் எடுத்துக்கோங்க. அதோடைய தேங்காய், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகா பொடி, கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, கருவேப்பிலை, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருங்க.
அரைச்சதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்தோடனே இந்த பொடியை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதோடய தேவையான அளவு சாதத்தை சேர்த்துருங்க. இதான் வந்து எள்ளு சாதம். நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வச்சிங்கன்னா நல்லா வந்துடும்.
ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு, எண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. அதோடய வே வெந்நீர் வச்சு அதை நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் மாவாக்கிடுங்க.
இதுதான் பிசைஞ்ச மாவு. அதை வந்து அப்படியே வந்து அந்த புளிகிற அச்சில் போட்டு அப்படியே இடியாப்பமாக புழிஞ்சிடுங்க. இடியாப்பம் வந்து பிழிஞ்சாச்சு. அந்த மீதி இருக்கிற மாவை அப்படியே சின்னதாக அப்படியே கொழுக்கட்டை மாதிரி போட்டு வச்சுருங்க. இதை வந்து அப்படியே குக்கரில் வேக விட்டிங்கன்னா இடியாப்பம் ரெடி. இதான் இந்த மா இடியாப்பம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றலாம். அவ்வளோதான், நல்லா சாப்பிடுங்க.